நானும் உங்களை போல எல்லாரும் போல நானும் வாழணுமான்னு வந்து கருணை கருணையோட போய் அந்த இடத்துல என் தாய் இடத்துல கேட்டு பாருங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் வந்து கொடுக்கப்படும்ன்றத அது கண்டிப்பான உண்மை. நான் சத்தியமா வந்து சொல்றேன். ஐம்பது ஆண்டு காலத்துல நான் அனுபவிச்ச உண்மையை தான் மக்களுக்கு சொல்றேன்.
Welcome back நண்பா, it's me Prabha. இன்றைக்கி நம்ம நம்ம தருமபுரியில் இருக்கிற வாராகியம்மன் கோயில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோயில் வந்து நம்ம தருமபுரியிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மொடக்கேரின்ற ஊரில் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, தூரத்தில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு ம அடிவாரத்தில் தான் அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து எட்டு விதமான வராகி அம்மனும் எட்டு விதமான பைரவரும் எட்டு விதமான மகாகாளியும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதற்கு நம்ம அந்த கோயிலுக்கு போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. அங்கே போயிட்டு இந்த கோயிலை வழிபடுற பூசாரிக்கிட்ட நம்ம இந்த கோயிலோட வரலாறு பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம சேனலில் வந்து நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து கோயிலை வழிபடுற பூசாரிகிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி தான் இந்த வராகி அம்மன் பற்றி நம்ம அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து மலையேற்றம் கோயிலாக போட்டுட்ருக்கோம். நைனாமலை, ஐயர்மலை அண்ட் சஞ்சீவராய மலையெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கி வந்து நம்ம வராகி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ அங்கே வீடியோ அங்கே போயிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம்.
உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இலகுலாவ நீர்மேலியன் அழகில் சோதியனம் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அரகர பார்வதபதை அரகர மகாதேவாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். எல்லாம் வல்ல உமையவள் மகாகாளி வாராயினுடைய திருவருளாலே அவளருளாலே அவள்தாள் வணங்கி தருமபுரி அடுத்து மொடக்கேரி என்னும் கிராமத்திலே மகாகாளி வாராகி பீடம் அமைந்துள்ளது. ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது. இந்த ஓராண்டுல வந்து பக்தர்கள் வந்து நிறைய வந்தது வந்த வண்ணமும் இருக்காங்க. அம்பாள் வந்து ரொம்ப சிறப்பு வந்து என்னன்னா இங்க வந்து தீபம் போடுறது தான் ரொம்ப சிறப்பு. மகாகாளிக்கு வாராய்க்கு வந்து தேங்காய் உடைச்சி தேங்காயில வந்து தீபம் போடுறது, வாராய்க்கு வந்து இளப்பெண்ணிலும் காளிக்கு வேப்பெண்ணிலும் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். தன்னு ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி, தேய்பிர பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி எல்லா நாட்கள்லையும் வராங்க. தினந்தோறும் வந்து கூட்டம் வந்துட்டே தான் இருக்கு. தினந்தோறும் அஷ்டகாளி, அஷ்டபைரவர், அஷ்டவாராகி ஒரே இடத்துல எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே இடத்துல எல்லா எட்டு விதமான வாராகி, எட்டு விதமான காளி, எட்டு விதமான பைரவரும் இங்க வச்சிருக்கோம். ஒரு பெரிய ஒரு சிறப்பு இதுங்க, புரியுதுங்களா? அம்பாள் வந்து வந்து எனக்கு கனவுல ஒரு தை மாசம் இரவு வந்து ஒரு வெடிகாலம் அஞ்சரை மணிக்கு எனக்கு கனவுல தான் எனக்கு இங்க காட்சி காட்டினது. அம்பாள் வந்து நான் வந்து வெடிகாலம் அஞ்சரை மணிக்கு அம்பாளே வந்து எனக்கு காட்சி கொடுத்து இந்த இடத்துல இது பண்ணும்போது வழித்தடம் இல்லாத ஒரு காரணத்தினால அப்படியே ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அப்படியே தாமதம் பண்ணேன். இருந்தாலும் மறுபடியும் அம்மா அவங்க எனக்கு காட்சி கொடுத்து செய்யப்பட்டதுன்னு. வனத்துல வந்து காடு ப செக்ஷன்ல இருக்கிறதுக்கு பெரிய பவர், அதே போல கடல் செக்ஷன்ல இருக்கிறதுக்கு வந்து பெரிய பவர். நதி ஆறு ஓரம், நதி ஓரம், ஓடை, இந்த மாதிரி இடத்துங்கள்ல நதி ஓரத்துல மலை சார்ந்த இருக்கிற இடங்கள்ல வந்து பெரிய பவர். இங்க வனதுர்க்கைன்ற ஒரு சிலையும் ஒரு பதினஞ்சு அடியில நிறுவப்பட்டுள்ளது. இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜையில வந்து அம்பாளுக்கு வந்து விளக்கேத்தி தீபம் போடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றது புரியுதுங்களா? இந்த வந்து அஷ்ட பைரவருடைய அமைப்புல வந்து எட்டு விதமான பைரவரும் இங்க இருக்கு. ஒன்பதாம் நவ பைரவர், ஒன்பதாவது ஒரு பைரவர் வந்து போறதுக்கு உண்டான வேலையும் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. அது பதினாறு அடி உயரத்துல ஐம்பது டன்ல போறதுக்கு அதுக்கு உண்டான வேலையும் வந்து இதா இருக்கு. இப்ப காளி பதினாறு அடி, வர வராகி பதினாறு அடியை வந்து போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல வந்து திருமண தடைன்னா மஞ்சள் மாலை, குழந்தை வர வேணும்னா மஞ்சள் மாலை, ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குதுன்னா மஞ்சள் மாலை போட்டு வேண்டிக்கிட்டோம்னா உடனடியாக அது வந்து தீர்வு காணுறாங்க. பத்து வருஷம் அஞ்சு வருஷம் குழந்தை இல்லைன்னாக்கா வந்து வேண்டிக்கிறாங்க. வரக்கூடிய பக்தர்கள் இந்த ஒரு ஆண்டுலேயே பலாயிரக்கணக்கான பேருக்கு எனக்கு இது நடந்திருக்கு அது நடந்திருக்குன்ற மாதிரி அவங்களே வந்து நம்ம கண் கூட அங்கே நம்ம இடத்துலயே வந்து சொல்லிட்டு இது பண்ணிட்டு செஞ்சுட்டு போறாங்க.
அதே போல வாராகிக்கு வந்து இளப்பெண்ணை போட்டு தீபம் ஏற்றும் போது குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, ஆண் பெண் ஒற்றுமை, செய்தொழில் மேன்மை எல்லாமே சிறப்படையுது. கல்விக்கு ரொம்ப சிறப்பு அதுன்னு அம்பாள் வந்து கல்வி மேல் படிப்பு, உயர் படிப்பு, கல்வியில வந்து ரொம்ப சிறந்து விளங்குறதுக்கு உண்டானதுன்னு ஏலக்காய் மாலை போட்டு அம்பாளை இது பண்ணலாம். அடிக்கடி நோய் பிரச்சனையா இருக்குது, உடல் உபாதியமா இருக்கு. உடல் உபாதியத்துல வந்து லவங்கப்பூ மாலை போட்டு அம்பாளை வந்து அவங்க பேரு ராசி சொல்லி வேண்டிக்கிட்டோம்னா உடனடியா அந்த நோய் பிணி வந்து நீங்குது. அதே போல விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இதுன்னு எல்லா விவசாய பெருமக்களும் வந்து நெல்லுல இருந்து எல்லா காய்கறிகள்ல இருந்து கொண்டாந்து வந்து அம்பாளுக்கு வேண்டிட்டு போயிட்டு வந்து அந்த விளைச்சல் மகசூல் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு வந்து வேண்டிட்டு கொண்டு வந்து அம்பாளுக்கு அந்த காய் பரப்புறாங்க. காய் அந்த பூமிக்கடியில விளையக்கூடிய உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி சொல்லக்கூடிய எல்லாமே. அது இல்லாமல் பல வகைகள்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இது பண்றாங்க. வாராகி கேட்ட வரத்தை கொடுப்பாள் இதுண்டு, வரம் கொடுப்பாள் வாராகின்றதை இது ஒரு பெரிய இதுன்னு. தசமகா வந்து பத்து கரங்களோட வந்து அம்பாள் வந்து வாராகி சுடரோட எங்கேயும் பார்க்க முடியாது, இங்கதான் இருக்குதுன்னு அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிராக்கல் பண்றாங்க அம்மா அவங்க இதுண்டு. அதே போல கல்வி படிப்பு, உயர்நிலை படிப்புக்கு, அதே போல வேலை வாய்ப்பு இல்லைன்னாக்கா வேலை வாய்ப்புக்காக வந்து ஏலக்காய் மாலை வேண்டிக்கிட்டு ஏலக்காய் மாலை போட்டோம்னா வேலை வாய்ப்பு இதாகுது. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, ஆண் பெண் ஒற்றுமைக்கு வந்து அந்த மாதிரி வந்து செய்யறாங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு மஞ்சள் மாலை போடுறாங்க. அதே போல வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், விற்கணும்னாலும் அந்த மாதிரி பண்றாங்க. ஒரு கோர்ட்டு வந்து ஒரு பூமி சொத்தால வந்து இடைஞ்சல் இருக்கு, சிக்கல் இருக்குன்னா அம்பாளை வேண்டிக்கிட்டு ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் வாரியில செவ்வாய்க்கிழமை நாள்ல வந்து செஞ்சாங்கன்னா அந்த கோர்ட்டு கேஸு இருக்கிற இடம் தெரியாம வந்து இதாயிடுது. அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்து உடனுக்குடனே தீர்ப்பு கிடைக்குது. அப்படி வந்து நிறைய மக்கள் வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு போறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் நிறைய வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிக்கிட்டு வந்து இது பண்றாங்க. எங்களுக்கு நல்ல தொழில் நடக்குது, வியாபாரம் வந்து இதாகுது, நல்ல இடம் வாங்குற விற்கிறோன்ற மாதிரி அவங்களே வந்து அவங்க சக்திக்கு முடிஞ்சதை வந்து சொல்லிட்டு செஞ்சுட்டு போறாங்க. அதே போல வந்து அஷ்டகாளி எட்டு விதமான காளியும் இங்கேயே பார்க்கலாம். காசி காளியிலேருந்து கல்கத்தா காளியிலேருந்து அம்பாளை வந்து எட்டு விதமான காளியும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அப்படி ஒரு இது தசமகா பத்து வித்து என் தாய் கையில தான் இருக்குது, காளி கையில தான் இருக்குது. ஒரு பெரிய கோடி கோடி மெகாவாட், அவ பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி அதுல இருந்து தான் எல்லாம் கனெக்ஷன் பிரிக்கப்பட்டு கொடுத்த மாதிரி வந்து இதுன்ட்டு அம்பாள் வந்து காளி வந்து தசமாக பத்து வித்தையில ஒன்பது வித்தை என் தாய் கையில தான் இருக்கு. உன் உறவு, உன் சொந்த பந்தம், உற்றார் உறவு எல்லாருமே கைவிட்டாலும் என் தாய் கைவிட மாட்டா. ஐம்பது ஆண்டு காலம் தானே. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து காளி வந்து தீட்சை எடுத்தேன். நான் வந்து கல்கத்தா போய் கல்கத்தாவில இருந்து வந்து ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் வழியில வந்து அங்க தீட்சை எடுத்து தொண்ணூத்தி எட்டு நாள் தொண்ணூத்தி எட்டு நாள் அந்த மாதிரி இருந்து அம்பாளை வந்து நான் சித்தி எடுத்திருக்கிறேன். அம்பாள் வந்து காளியினுடைய உபாசகர், வாராகி உபாசகர். எண்பத்தி ரெண்டுலேயே வந்து வராகி உபாசகர்னு எடுத்திருக்கிறது. எண்பதுல வந்து காளி எடுத்ததுன்னு எண்பதுக்கு முன்னே வந்து எழுபத்தி ஒன்பதுலேயே வாராகி தான் நான் ஃபர்ஸ்ட் உபாசனையை எடுத்ததே என் குருநாதர் இடத்துல. அப்ப நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு ஆண்டு இப்ப தொடக்கமே ஆயிப்போச்சு இது கணக்கு, புரியுதுங்களா? அப்படி வந்து அம்பாளை வந்து யாரு கைவிட்டாலும் சரி அம்பாள் கைவிட மாட்டாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து ரொம்ப அகோரமான தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம், அது வந்து இதாயிடும், வச்சா கெடுத்துரும், அது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு பெத்த தாய் இதுன்ட்டு கண்ணே மணியேன்னு கொஞ்சரா இதுன்னு தன் குழந்தைகளை அதுக்கு ஏதாவது ஒரு தப்பு பண்ணிச்சுன்னா அதே ஒரு சாப்பிட்ற வந்து கரண்டி எடுத்தோ கையெடுத்தோ குச்சி எடுத்தோ அடிக்கிறா ஒரு தாய். அவளுக்கே அந்த கோபம் வருது இல்ல. சாந்த சுரூபியா இருக்கிற அம்மா தன் பிள்ளைகிட்ட அன்பா பாசமா கண்ணே மணியன்னு கொஞ்சரா. அதே ஏதாவது ஒரு தவறு செஞ்சுன்னா என்ன செய்யறா? ஒரு குச்சி எடுத்தா கோல் எடுத்தா வந்து தண்டிக்கிறாள்ல, கண்டிக்கிறாள்ல. அது போலதான் தாய். தாய் கருணையே வடிவானவளவா. அம்பால வந்து அம்பால இடத்துல போய் நாம வந்து சரண்டர் ஆயிடணும். தன்னை எல்லாமே விட்டு காம குரோத ஈச்சு எல்லாத்தையுமே விட்டுட்டு அவ இடத்துல சரண்டர் ஆயிடணும். அம்மா நான் உள்ள வந்திருக்கிறேம்மா, எனக்கு என்ன கொடுக்கணுமோ உனக்கு தெரியாது இல்லை, நீ எனக்கு கொடுக்கணுமா? அதுன்னு தொழிலை கொடு, கல்வி கொடு, வேலையை கொடு, பொருளாதாரத்தை கொடு, இந்த சமுதாயத்துல நானும் உங்களை போல எல்லாரும் போல நானும் வாழணுமான்னு வந்து கருணை கருணையோட போய் அந்த இடத்துல என் தாய் இடத்துல கேட்டு பாருங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் வந்து கொடுக்கப்படும்ன்றத அது கண்டிப்பான உண்மை. நான் சத்தியமா வந்து சொல்றேன். ஐம்பது ஆண்டு காலத்துல நான் அனுபவிச்ச உண்மையதான் மக்களுக்கு சொல்றேன். தான் பெற்ற இன்பம் பெருகட்டும் வையகன் வள்ளல் பெருமான் சொன்னாரு. வாடிய பயிரை கண்டபோது வாடினேன்னாரு. எல்லா மக்களும் சிறப்படையணுன்றதுதான் எந்த அடியனுடைய ஆசையம். புரியுதுங்களா? நிறைய பேர் வந்து அம்மா வந்து கொடூரமானவங்க, அவங்க போர் தெய்வம் அப்படி இப்படி நல்லா சொல்றாங்க. அதெல்லாம் என்ன இல்லைங்க. காளினா நாக்கு தொங்க போட்டுன்னு அம்மா இதாக்குறாங்க, அதெல்லாம் வைக்க கூடாது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவ மாதிரி சொரூபம், அவ மாதிரி ஒரு கருணை வடிவானவ இந்த கலியுகத்துல பார்க்கவே முடியாது. புரியுதா? அம்மான்னு நீ போய் சரண்டர் ஆகி நின்னு பாரு, தன் பிள்ளைக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு அடுத்த சனமே நிக்கிறா. ஆனா நீ வணங்குறத பொறுத்து தான் இருக்கு. நீ வந்து ஒரு அந்த கர்வம் எல்லாத்தையுமே வச்சு மூட்டை கட்டி வச்சுட்டு போய் நீ அம்மா கிட்ட தான் புள்ள அந்த தாய் கிட்ட நான் உன் புள்ள வந்திருக்கிறமான்ற ஒரு கருணையோட போய் வந்து இது பண்ணிப்பாரு. என் தாய் எப்படி வந்து அரவணைச்சு உனக்கு அன்பு செலுத்துறான்றதை மட்டும் பாருங்குதுன்னு நான் கண்ட அண்மை உண்மை உண்மை இது இதுன்னு புரியுதுங்களா? அதனால தாய் ஒருபோதும் கைவிட மாட்டா. வணங்கி பாருங்க. வக்கரை வரக்கூடிய மக்கள் எல்லாமே இதுன்னு இது வந்து இந்த காடு செக்ஷன்ல இருக்கிறது பெரிய ஒரு வரம். அம்மா கேட்டதெல்லாம் கொடுக்கறா. இன்னைக்கு Singapore, Malaysia, Canada, Indonesia, Ilangai, Thailand குறைஞ்சது ஒரு இருபது நாடுக்கு மேல இங்க வந்திருக்காங்க. இந்த பதினோரு மாசம் பன்னெண்டு மாசம் தான் அது பூர்த்தி ஆகுதுன்னு. இந்த ஒரு ஆண்டுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு குறுகிய காலத்திலே அம்மா போது அவருடைய சக்தி எவ்வளவு வந்து இருக்கு பாருங்க. வாராகி என்ன வந்து கனவுல கூப்பிடுறான்றாங்க, நேரில் இதுன்றாங்க. ஜோதி வந்து நாங்க வந்து போடுறோம், அந்த விளக்குல தெரியுது அம்பால வந்து காடு சக்தி எங்கே இருக்குதுன்னே தெரியலன்றா. ஆனா வந்து இங்க வந்து சொல்றாங்க அம்மா எனக்கு கனவுலே கூப்பிட்டாங்க. பல பேர் வந்து சொல்றத என் கண் கூட பார்த்து நானே வந்து இதுன்னு நானே பிரமிச்சு போயிருக்கிறேன். அந்த தாயினுடைய சக்தி இவ்வளவா அப்படின்ற மாதிரி இதுன்னு இந்த ஐம்பது ஆண்டு காலமா நான் இது பண்ணி இவ்வளவு பண்ற மிராக்கள் அப்படி வந்து பண்ற மக்களுக்கு நீங்க வேண்டுங்க, முறையான முறையில வேண்டுங்க. வேலை இல்லையா வேண்டுங்க, தொழில் இல்லையா வேண்டுங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்களா அவங்க பேரு ராசி நட்சத்திரத்தை சொல்லி அந்த மாலையை வாங்கி போட்டு ஒன்பது வாரம் செஞ்சு பாருங்க. எத்தனையோ பேர் நாங்க பிரிஞ்சவங்க ஒண்ணு கூப்பிட்டேன்றாங்க. வேலையே இல்லாதன்றான். இப்ப எனக்கு வேலை செய்யறதுக்கு நேரம் இல்லை, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, அப்படி வேலை இருக்கு அப்படின்றான். மக்கள் சொல்றதுதான்.
நான் எதுவும் வந்து எடுத்துக்கட்டி எடுத்துக்கட்டி வச்செல்லாம் நான் சொல்லலை. மக்கள் வந்து இந்த மாதிரி இருந்ததுங்க ஐயா, இப்படி வணங்கணும், இந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த ரெண்டு வாரம் செஞ்ச நல்லா ஆயிடுச்சுன்றான், ஒன்பது வாரம் நாங்கள் சொல்றோம், அஞ்சு வாரத்தில் நல்லா ஆச்சுன்றான், ஏழு வாரத்தில் இது, அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து எல்லாமே அந்த அந்த புகழ் அம்பா அம்பாள் இந்த வாராகினுடைய அருள் வந்து எல்லா மக்களுக்குமே போய் கிடைக்கணுன்றது தான். பட்டி தொட்டியெல்லாம் போய் கிடைக்கணுன்றது தான். இன்னும் நிறைய பேருக்கு இதில் வந்து தெரியாம இருக்கு. எல்லா மக்களும் வந்து அம்பாளுடைய அருளை பெற்று, என்ன நான் சொல்றது, அவளுடைய அருள் எல்லா நாட்டுக்கும் எல்லா மக்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே போய் சேரணும். நடப்பன ஊர்வன பரப்பனன்னு சொல்லக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் அவதான் வந்து தலைவி. நவகிரக நாயகி, ஒன்பது கோளுக்கும் அவதான் தலைவி. அவளின்றி ஓரணுவும் அசையாது. இந்த அனுபவத்துல நான் கண்ட உண்மையை நான் சொல்றது வந்து, அம்பால சரண்கதி அடைங்க. அம்பால சரண் அடைஞ்சாலே வந்து அவ வந்து எல்லா விஷயத்தையும் தனக்கு பிள்ளைகளுக்கு என்ன வேணும்ன்றது அத்தனையும் அவளுக்கு தெரியும். பெற்றவளுக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல கண்டறிஞ்சு சொல்லக்கூடிய ஒரே தாய் வந்து கருணை உள்ளமா இது கொண்ட வந்து வாராகி. வரம் கொடுப்பாள் வாராகி. வாராகியை தொட்டு பாருங்க, எவ்வளவோ விஷயம் வருது. நிறைய பேர் சொல்றாங்க குடும்பத்துல சண்டை வருது, சச்சரவு, அதெல்லாம் எதுவுமே வராது. அதெல்லாம் எடுத்து கட்டி பேசுறாங்க, அதெல்லாம் எதுவுமே வராது, எந்த ஒரு சிந்தனையும் வராது. அவளை கருணையோடு வணங்கி பாருங்க. அது நீங்க பத்து பேருக்கு சொல்லுவீங்க, நீங்க செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் வந்து நீங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க, புரியுதா? அந்த மாதிரி நாம வந்து என்ன நாம செய்யக்கூடிய பாருங்க, வீடியோ பாக்குறவங்க வாங்கிக்க ஆசைக்கு வாங்கிட்டு போயிட்டு வச்சுட்டு இது பண்ணக்கூடாது. எல்லா சாமி படமும் காலங்காலமா தொட்டு தொட்டு தானே வச்சுட்டு வராங்க. அதே போல அம்பாலும் வந்து அதுக்குன்னு தனி ரூம் இருக்கும்போது வையுங்க. அது வந்து சிலை வாங்கினீங்கன்னா அது வாங்குறது பெருசு கிடையாதுங்க. சிலை வாங்கினாக்க வந்து அதுக்கு அன்றாட அபிஷேக அலங்காரம் பண்ணணும். அப்படி பண்ண முடிஞ்சா அதை வாங்கி வைங்க. இல்ல அது முடியலன்னா படம் வச்சு வணங்க. அம்பால வந்து ஒரு விளக்கு வச்சு வணங்க, ஒரு நெல் விளக்கு ஏத்தி இதுன்னு வாராகின்னு ஒரு பொட்டு வச்சு வணங்க. நீ எதுவாக கருதுகிறாயோ அதுவாகவே காட்சி கொடுப்பான்றாரு. தேடினேன் தேடினேன் தேடி திருமாலுடன் கண்டு கொண்டேன் சொல்றார் பரம்பொருள். அது வந்து உன் உள்ளம் எது செம்மையானால், அது வந்து மனம் அது செம்மையானால் மந்திரம் வேணான்ன மாதிரி வாராகியை வந்து படம் தான் வைக்கணும், சிலை தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை. மனசார நினைச்சிட்டு ஒரு நல்விளக்கை ஏற்றி வச்சு நீ தான் வாராகின்னு பாரு, அந்த விளக்குலேயே அவ காட்சி கொடுப்பா. இது சத்தியமான உண்மை. ஆனா உன் மனம் வந்து வந்து தெளிவா இருக்கணும். நீ வணங்குற விஷயங்கள் இதா இருக்கணும். உள்ளன்போடு வந்து உபசரிச்சு அம்பால வந்து அவன் அன்பா பாசமா இருன்னு அம்மா தாயேன்னு சொல்லு, குழந்தையா கூப்பிடு, உன் மகளா கூப்பிடு, பெத்த தாயா கூப்பிடு, அவ வந்து கருணை வடிவம் செய்வா. இது வந்து சத்தியமான உண்மை. செய்யுங்க, எல்லா மக்களும் சிறப்படையணும். எல்லாரும் வந்து இந்த உலகத்துல உள்ள எல்லா மக்களும் வந்து என்ன இந்த மொடக்கேரி கிராமத்துல வந்து அம்பாளுடைய அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கணும்னு சொல்லி ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் முசியாது பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கென வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்பாளுக்கு வந்து தினந்தோறும் அபிஷேக அலங்காரம் உண்டுங்க. சாயந்தரம் வந்து அஞ்சு அஞ்சரை மணிலேருந்து ஆறு ஏழு மணிக்குள்ள தினந்தோறும் அபிஷேகம் உண்டு. தினந்தோறும் ஆலயம் வர மக்களுக்கு காலையில ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஜோதிடம் பிரசன்னம் பார்க்கப்படுது, அருள்வாக்கு பார்க்கப்படுது. என்ன நான் சொல்றது, வரக்கூடிய மக்களுக்கு ஜோதிடம் பிரசன்னம் அருள்வாக்கு பார்த்து அவங்களுக்கு டேட்டு டைம் கொடுத்தாங்கன்னா ஜாதகம் கூட வந்து கம்ப்யூட்டர்ல போட்டு தராங்க. வர மக்கள் வேணுன்றவங்க வந்து பயனடையட்டும். என்ன நான் சொல்றது, தினந்தோறும் வந்து ஒன்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஆலயம் வர மக்களுக்கு வெளியில இதெல்லாமே வராங்க. முன்பதிவு செஞ்சு வந்து பார்க்கட்டும், எல்லாருக்கும் வந்து சிறப்படைஞ்சு போகட்டும். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து பௌர்ணமியிலிருந்து அஞ்சாவது நாள் தேய்பிர அஷ்டமி, தேய்பிர பஞ்சமி வரும். அந்த தேய்பிர பஞ்சமியில இங்க யாகம் நடக்கும். அம்பாளுக்கு வாராகிக்கு வந்து ஒவ்வொரு தேய்பிரைக்கும் வந்து வா யாகம் நடக்கும். காலையில ஒரு மூணு மணிலேருந்து மதியம் வந்து ஒரு மூணு மணிலேருந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் அந்த யாகம் நடந்துட்டே இருக்கும். அதுக்கு பின்னால வந்து அஞ்சு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வந்து அபிஷேக அலங்காரம் நடக்கும் வாராகிக்கும் காளிக்கும். அந்த அபிஷேக அலங்காரம் முடிஞ்சு ஊஞ்சல், எப்படி மலையனூர்ல ஊஞ்சல் பம்பையோட வந்து வச்சு இது பண்றோமோ தாலாட்டு ஊஞ்சல் தாலாட்டு ஒவ்வொரு தேய்பிர பஞ்சமிக்கும் வந்து ஊஞ்சல் சேவை நடைபெறும். இதை பார்க்கக்கூடிய யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும், வாராகி பக்தர்களுக்கும், பக்த கோடிகளுக்கும், சிவனடியார்களுக்கும், ஆன்மீகவாதிகளுக்கும், பெரியோர்களுக்கும், அனைத்து தாய்மார்களும் இந்த ஒவ்வொரு தேய்பிர பஞ்சமியில வந்து கலந்து அம்பானுடைய யாக பூஜையை கலந்து கொண்டு அம்பாளுடைய ஊஞ்சல் சேவையை கண்டுகளித்து அவளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அம்பாளுடைய அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வேணும்னு அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.